அரசு பள்ளியிலே படித்த, அரசு பள்ளியில் ஆரம்பத்தில் இருந்து படித்த மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு என்று அறிவிக்கிறார். அப்படி அறிவித்த பிறகு அதை யாருக்கு அனுப்புகிறார்? அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர், அதாவது ஆளுநருக்கு அனுப்புகிறார். கையெழுத்து போட அவர் மறுக்கிறார். இவர்கள் பலமுறை சொல்லுகிறார்கள், அவர் கையெழுத்து போடுவதற்கு தயாராக இல்லை. அதற்கு என்ன பிறகு என்ன செய்கிறார் என்றால், அந்த சட்டத்தை ஒரு ஜீவோ போட்டு இவர் நடைமுறைப்படுத்திவிட்டு அதை பின்னோக்கி அவர் கையெழுத்து போடுவதற்காக அனுப்பும் பொழுது ஆளுநரிடத்திலிருந்து தொலைபேசியிலே தொடர்பு கொள்கிறார். உடனடியாக இதை வாபஸ் பண்ணுங்கள், நானே கையெழுத்து போட்டு அனுப்புகிறேன் என்று சொல்லும் பொழுது சாமானியன் எடப்பாடியார், இல்லை இல்லை, கையெழுத்து போட்டு விட்டேன், இப்பொழுது மாற்றினால் தமிழக மக்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள், ஆகவே நான் போட்டிருக்கிற கையெழுத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் நீங்கள் என்று சொல்லி அந்த 7.5 விழுக்காட்டை இன்றைக்கு ஏழை எளிய அரசு பள்ளியிலே கிடைக்கிற அந்த மாணவர்களுக்கு அந்த இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திமுக என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட ஆசைப்படுகிறேன். ஆகவே இவர்கள் பிஜேபியோடு இருந்தார்கள், சிஏஏ ஆதரித்தார்கள், இதெல்லாம் உண்மைதான். நான் கேட்கிறேன், சிஏஏ ஆதரித்தவர்களை கூட வைத்துக் கொண்டு எனக்கு முன்னால் பேசிய தம்பி செய்யார் அப்பா சொன்னது போல அங்கே இருக்கக்கூடிய சிவசேனை கட்சியும், ஏன் சிறையிலே இருக்கக்கூடிய நம்முடைய ஆம் ஆத்மி கட்சியும் பாராளுமன்றத்திலே அவர்கள் சிஏஏ ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா? அவர்கள் இந்த கூட்டணியில் இருக்கிறார்களா இல்லையா? அப்படி என்றால் இவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், இவர்களும் கூட்டணியில் இருந்தார்கள், அதனால் கையெழுத்து போட்டார்கள். தவறை உணர்கிறார்கள். நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். தவறை உணர்கிறார்கள். ஆனால் அன்பு சகோதரர்களே, இன்றைக்கு என்ஐஏயால் தான் நாம் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். என்ஐஏயால் தான் இன்றைக்கு சிறை சென்று கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? 2014 தேர்தலுக்கு முன்னாலே காஷ்மீரிலே இராணுவ வீரர்கள் செல்லுகிற வாகனத்தை குண்டு வைத்து தகர்த்தார்கள். புல்வாமா தாக்குதல் என்று சொல்லுவார்கள். அந்த தாக்குதலை அடித்துவிட்டு என்ன சொன்னார்கள்? இங்கே பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இங்கே ராணுவ வீரர்களை அடித்து விட்டார்கள், அதற்கு நிச்சயமாக நாங்கள் பழிவாங்குவோம் என்றெல்லாம் கொக்கிரலிட்டார்கள். ஆனால் உண்மையில் நடந்தது என்ன? 2014 தேர்தலுக்காக பிஜேபி காரன் தான் அந்த ராணுவ வீரர்களை கொன்றான் என்கிற உண்மையை சத்யபால் மாலிக் என்கிற அந்த ஆளுநர் சொன்ன பிறகுதான் உலகத்துக்கு இவர்கள் அயோக்கியர்கள், இவர்கள் தான் இவர்களே குண்டு வைத்து இந்த ராணுவ வீரர்களை கொன்றிருக்கிறார்கள் என்பதை புரிந்திருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, இங்கே கோயம்புத்தூரிலே கேஸ் வெடித்து ஒருவர் இறந்தார். அதிலே பல பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த இறந்த ஒருவர் NIA-யால் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வந்தவர். இறந்த பிறகு சொல்லுகிறார்கள், அவர் சிறைச்சாலைகளிலே போய், கொச்சியிலே போய் சிறைச்சாலையிலே அங்கே இருக்கக்கூடிய ஈஸ்டர் அவர்களை போய் பார்த்தார் என்றெல்லாம் இவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், ஒரு NIA தொடர்ந்து கண்காணிக்கிறவர்கள் எவ்வாறு இப்படி நடந்து கொள்ள முடியும்? அவர் வெடிபொருள்களை ஆன்லைனில் வாங்கினார் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அதிலே கூட ஒருவர், அதாவது எந்த பிரச்சனையும் தலையிடாத சொந்த